Meesaya murukku திரைப்படத்தின் திரை விமர்சனம். இசையமைப்பாளர் கதாநாயகனாக மாறியிருக்கும் hiphop thamizha ஆதி தன் மீசைய முறுக்கு என்ற படமாக்கியிருக்கிறார். வாழ்க்கை அனுபவங்களோடு கொஞ்சம் கற்பனையும் கலந்து கட்டி ஆதி முறுக்கு மீசை கூர்மையாக இருக்கிறதா? மிடில் கிளாஸ் வீட்டு பையன் ஆதிக்கு ஒரு தம்பி, அம்மா அப்பா என அழகான குடும்பம். கூச்சமும் பயந்த சுபாவம் திரியும் ஆதிக்கு இசை உயிர். அப்பாவின் நச்சரிப்புக்காக படித்தாலும் இசையில் சாதிக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு ஓடுகிறார். இடையே ஹீரோயின் காதலும் காதலால் பிரச்சனையும் வருகிறது. கல்லூரி நண்பர்களுடன் ஜாலி மூமெண்ட், சீனியர் மாணவர்களுடன் மோதலும் பாசமும் என இருக்கும் ஆதி தன் இலக்கில் காதலில் ஜெயித்தாரா இல்லையா என்பதே மீசைய முறுக்கு சொல்லும் கதை. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, இயக்கம், நடிப்பு என ஹிப்ஹாப் ஆதி பங்களித்திருக்கும் அனைத்து ஏரியாவும் சொல்வது ஒன்றுதான், ஜெயித்தாலும் தோற்றாலும் மீசைய முறுக்கு. அடித்தவர்களை திருப்பி அடிக்க தம்பியை கூட்டி வருவது, நாயகியை கவர எடுக்கும் முயற்சிகள், டான்ஸ், பாட்டு என ஹீரோ ஆதி கவர்கிறார். ஆதியின் தந்தையாக நடித்திருக்கும் விவேக் வழக்கமான காமெடி ஏரியாவில் மட்டுமே ஸ்கோர் செய்யாமல் வசனம், சென்டிமெண்ட் காட்சியிலும் லைக் அள்ளுகிறார். நாயகி அத்துமிகா வழக்கமான தமிழ் சினிமா ஹீரோயினாக வாழ்ந்து செல்கிறார். நீங்களெல்லாம் சொந்தக்காரங்க காலில் நிற்கிறீங்க, நான் சொந்த காலில் நிற்கிறேன் என ஆதி பேசும் வசனம். கனவுக்காக சிலர் வாழ்க்கையை தொலைச்சிடுவாங்க, வாழ்க்கைக்காக சிலர் கனவை தொலைச்சிடுவாங்க, நான் என் கனவை விட்டுட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கேன் என விவேக் பேசும் வசனம். இப்படி படம் முழுக்க அர்த்தமுள்ள வசனங்களை அடுக்கியிருக்கிறார் ஆதி. கூல்புரோ. நடிகர், பாடகர், இசையமைப்பாளர் ஜெயித்திருக்கும் ஆதி இயக்குனராக கொஞ்சம் சறுக்கியிருக்கிறார். திடீர் திருப்பங்கள், எதிர்பாராத ட்விஸ்ட் எல்லாம் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறது திரைக்கதை. அதில் காதல், நட்பு, குடும்பம், சென்டிமெண்ட், காமெடி என காட்சிகள் தாறுமாறாய் பயணிப்பது பெரிய மைனஸ். சின்ன சின்ன வயசில் இருந்தே ஆதி காதலிப்பதெல்லாம் ஓகே, அதற்காக சிறுவயது காதலை முதிர்ச்சியான காதலாக காட்டியிருப்பது மைனஸ். சொல்லப்போனால் படத்தில் கதை என சொல்லும்படி எதுவும் இல்லாமல் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறது. யதார்த்தமாக நகரும் திரைக்கதையில் ஹிப்ஹாப் ஆதி மேடையில் பாடும்போது ஆடிய அழுவதெல்லாம் ஓவர். சினிமாவிற்கு நுழைவதற்கு முன்பு இண்டிபெண்டாக இணையத்தில் வெளியிட்ட ஆல்பத்தை அப்படியே படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார் ஆதி. படத்தோடு கனெக்ட் செய்திருந்தாலும் எல்லா பாடலும் ஒரே மாதிரி ஃபீல்தான். வெரைட்டியாக பாடல்களை எதுவும் கொடுத்திருக்கலாமே ஆதி.
காமெடி, சண்டைக்கு ஸ்கோர் கொடுப்பது, பிரியாணி எபிசோட் ஆகியவை ரசிகர்களை ஈர்க்கிறது. ஆத்மிகா ஆதியை காதலிப்பது வீட்டில் தெரிந்து பிரச்சனையாக கல்லூரிக்கு சென்றாலும் கூடவே சுற்றுகிறார். ஆத்மிகாவின் அக்கா அவரை மீறி ஆதியும் ஆத்மிகாவும் சந்தித்து கொள்ளும் காட்சிகள் செம. சீனியர் சுதாகர் கேரக்டர் அருமை. ஆதியும் அவர் நண்பர்களும் சுதாகர் பெயரைச் சொல்லி கேன்டீனில் எக்ஸ்ட்ரா ஒரு வடையும் சில பல மரியாதைகளையும் பெற்றுக்கொள்ளும் சீன்களும் காமெடி சரவடி. படத்தில் விவேக்கும் ஆதியும் மட்டுமே நமக்கு தெரிந்த பரிச்சயமான முகம். இவர்களை தவிர்த்து அடிக்கடி இணையத்தில் கலக்கும் நடிகர்களை படத்தில் நடிக்க வைத்திருப்பது இன்னும் ஒரு சிறப்பு. யூடியூப் ஸ்டார்களை விக்னேஷ், அன்பு, சுதாகர், கோபி என அடிக்கடி மொபைலில் பார்த்து சிரித்த இவர்களை வெள்ளித்திரையிலும் ரசிக்கலாம். இணையத்தில் மட்டுமே தலைகாட்டிய இவர்களை சினிமாவிற்குள் அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு புதுவாசல் திறந்து விட்டதற்கு ஆதிக்கு பாராட்டுக்கள். எல்லாம் ஓகே, ஆனால் படத்தின் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு ட்ரெய்லர் பார்த்த உணர்வை எழுவதால் ஒருவேளை மீசைய முறுக்கு ரெண்டில் மொத்த கதையும் சொல்ல இருக்கிறாரோ என்ன சந்தேகத்தை கிளப்புகிறது. இன்று நாங்கள் பார்த்தது மீசையை முறுக்கு திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை பார்த்தோம். எமது திரை விமர்சனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது திரை விமர்சனம் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.